இல்லைன்னா.
ரவுடிசம் பண்றோம்னு சொல்லுவாங்க. நம்மளை காப்பாத்திக்கிறது பேரு ரவுடிசம்னா ரவுடிசம் பண்ணுவோம்.
தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். காடுவெட்டி படத்துக்கு காடுவெட்டின்னு படம் பேர் வைக்க கூடாதான், மோடு முட்டின்னு வைக்கணுமா அப்படின்னு ஒரு தற்குறி நாய் சொல்லியிருக்கு. அவன் தன்னை வன்னியர் இளைஞர்னு வேற சொல்லிக்கிறான். ஐயா காடுவெட்டி குருவை தவறா பேசியிருக்கான். காடுவெட்டி குரு அவர்கள் இந்த சமூகத்துக்காக என்ன செஞ்சாரு, அவர் ஏன் போராடினாரு, எதுக்கு போராடினான்னு அவருக்கே தெரியாது. இப்படி எல்லாம் பேசியிருக்கான் ஒரு நாய். அவன் என்ன சொல்லியிருக்கான்னா, வன்னியர் இளைஞர்கள் வந்து சாதி வெறியோட இருக்காங்க, சாதி வெறியை ஊட்டி வளர்க்கறது காடுவெட்டி குரு அவர்கள் தான் இருந்தாரு. அதுக்கப்புறம் அந்த பாமக செஞ்சுக்கிட்டு இருக்கு. பறைய சமூக மக்களும் வன்னியர் சமூக மக்களும் பொருளாதாரத்துல ரொம்ப தாழ்ந்துதான் இருக்காங்க. ஆனா பறைய சமூகம் அதை சொல்லிக்கிறாங்க, நாங்க வந்து தாழ்ந்த நிலையில தான் இருக்கோம், எங்களுக்கு வந்து இது வேணும் அது வேணும்னு. ஆனா வன்னியர் சமூக இளைஞர்கள் என்ன சொல்றாங்க, நாங்க ஆண்ட பரம்பரை இந்த பரம்பரை அப்படின்னு சொல்லி பெருமை பேசுறாங்க. இந்த மாதிரி எல்லாம் ஒரு பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஐயா காடுவெட்டி குரு அவர்கள் என்ன சாதனை செஞ்சாரு, எதுக்கு அவருக்கு காடுவெட்டின்னு ஒரு படம் அப்படிலாம் கேட்டிருக்காங்க. காடுவெட்டி குரு அவர்கள் செஞ்ச சாதனை என்ன தெரியுமா? தமிழகத்துல இரட்டை குவளை முறையை ஒழிச்சிருக்காரு. ஒரு டீ கடைக்கு போனீங்கன்னா கூட ஒரு சமூகத்துக்கு மட்டும் தனி கிளாஸ் வச்சு அதுலதான் டீ கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு சாதிய தீண்டாமை இருந்தது. அந்த சாதிய தீண்டாமைய அனைத்து மக்களும் சமம் அப்படின்னு சொல்லி அந்த சாதிய தீண்டாமையை ஒழிச்சது ஐயா காடுவெட்டி குரு அவர்கள். அது மட்டும் இல்லாம பட்டியல் சமூகத்தினரை கோயிலுக்குள்ள விடல. அப்போ ஐயா காடுவெட்டி குரு அவர்கள் சென்று ஒவ்வொருத்தவங்க கழுத்துலயும் மாலை போட்டு அவங்கள கோயிலுக்குள்ள கூப்பிட்டு போனாங்க. அப்பேற்பட்ட சமூக புரட்சி செய்தவர் ஐயா காடுவெட்டி குரு அவர்கள். எந்த ஒரு சமூக பிரச்சனைக்கும் முதல்ல ஒலிக்கிற குரல் ஐயா காடுவெட்டி குரு அவர்களின் குரலா தான் இருக்கும். வன்னிய சமூகத்துக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா மாவீரன் தான் அங்க நிப்பாரு. ஒரு வன்னிய சமூக உரிமைக்காக பாட்டாளி மக்கள் கட்சி போராட்டம் நடந்திருந்துச்சு. அதை நடத்துனீங்கன்னா நாங்க வந்து துப்பாக்கி சூடு நடத்துவோம்னு சொல்லி ஒரு கோடை போட்டுட்டு போலீஸ்காரங்க எல்லாம் துப்பாக்கியோட நிக்கிறாங்க. முடிஞ்சா சுற்றா பாப்போம் அப்படின்னு சொல்லி அந்த கோட்டை தாண்டி போனவரு மாவீரன் காடுவெட்டி குரு. தான் சார்ந்த சமூகத்திற்காக உயிரையும் கொடுக்க தயங்காதவர் ஐயா காடுவெட்டி குரு அவர்கள். அப்பேற்பட்ட காடுவெட்டி குரு அவர்களை நீங்க என்ன சொல்லியிருக்க, அவர் என்ன செஞ்சாரு, அவர் எதுக்கு போராடினாரு அப்படின்னு சொல்லி பேசியிருக்கான். அவன் பேசியிருக்க அந்த யூடியூப் சேனலே வன்னியருக்கு எதிரான வன்மத்தை கக்கிற சேனல் தான். அப்ப அந்த சேனலுக்கு உன்னை கூப்பிட்டுருக்கானா, நீ இந்த வன்மத்தை கக்கனாதானே உனக்கு காசு கொடுப்பான். நீ வாங்குற அஞ்சு பத்துக்கு இந்த சமூகத்தையே நீ அடகு வைக்கிற. பல கோடி வன்னிய இளைஞர்களின் இதயத்துல இருக்க மாவீரன் காடுவெட்டி குரு அவர்களை இழிவுபடுத்தியிருக்க. பல கோடி வன்னியர்களின் இதயத்துல இருக்கிற மாவீரன் குரு அவர்களை இழிவுபடுத்தியிருக்க. இது குறித்து சமூக வலைதளங்கள்ல ஒவ்வொரு மாவீரனோட பக்தனும் அவனோட ஆதங்கத்தையும் வெளிப்படுத்தியிருக்காங்க, தன்னோட எதிர்ப்புகளையும் பதிவு செஞ்சிருக்காங்க. அந்த வகையில உங்களோட எதிர்ப்புகளையும் அந்த இதுல கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மேலும் வன்னியர் சமூகம் சார்ந்தும் பாட்டாளி மக்கள் கட்சி சார்ந்தும் உடனடி செய்திகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.